வணக்கம். உலகெங்கும் பரவியிருக்கக்கூடிய சாய் அன்பர்களுக்கு வணக்கம். இன்று ஸ்ரீ சாய் சத்சரிதத்திலிருந்து ஒரு பகுதியை நம் பக்தர்களுக்காக படிக்கப் போகிறோம். நைஜாம் சமஸ்தானத்தில் உள்ள நாந்தேடில் ஒரு பார்சி மில் காண்டக்டரும் வியாபாரியுமான ரத்தன்ஜி ஷாபுர்ஜி வாடியா என்பவர் வசித்து வந்தார். அவர் பெருமளவு செல்வம் சேகரித்து வயல்களையும் நிலங்களையும் பெற்றிருந்தார். ஆடு, மாடு, குதிரை, போக்குவரத்து வசதிகள் இவ்வளவையும் பெற்று மிகவும் சுபிட்சத்துடன் இருந்தார். புறத்தோற்றங்கள் அனைத்திற்கும் மிகவும் திருப்தி வாய்ந்தவராகவும் சந்தோஷமுடையவராகவும் காணப்பட்டார். ஆனால் அந்தரங்கமாகவும் உண்மையாகவும் அவர் அங்கனம் இருக்கவில்லை. எவரும் முழுமையும் செல்வந்தராகவும் மகிழ்ச்சியுற்றவராகவும் இருக்கக்கூடாதென்பது பரலோக தீர்ப்பாய் இருக்கிறது. ரத்தன்ஜியும் இதற்கு விதிவிலக்கல்ல. தாராளமானவராயும் தான தர்மசீலராயும் ஏழைகளுக்கு உணவு உடையளித்தும் அனைவருக்கும் பல்லாற்றானும் உதவி புரிந்தார். மக்கள் அவரை நல்லவர், மகிழ்ச்சி நிரம்பியவர் என்று கருதினார்கள். ஆனால் நெடுநாளாக தனக்கு ஆணோ பெண்ணோ எக்குழந்தையுமே இல்லாததனால் தமக்குள்ளேயே அவர் மிக்க துயர் கொண்டவர் ஆனார். அன்பும் பக்தியுமின்றி பாடப்பெறும் இறைவன் புகழ் குறித்த கீர்த்தனை போன்றும், பக்க வாத்தியங்களற்ற இசையை போன்றும், பூணூலற்ற பிராமணனை போன்றும், பொது அறிவின்றி கலைகளில் பெற்ற சிறப்பறிவை போன்றும், பாவத்திற்காக கழிவிரக்கமின்றி செய்யும் தீர்த்த யாத்திரையை போன்றும், அட்டிகையற்ற ஆபரண அணிமணிகள் போன்றும், அழகற்றதாகவும் பயனற்றதாகவும் இருப்பதை போன்றே ஆண் குழந்தையற்ற இல்லறத்தானுடைய நிலையுமாம். இவ்விஷயத்தை பற்றியே ரத்தன்ஜி சதா சிந்தித்து, எனக்கு ஒரு புத்திரனை கடவுள் எப்பொழுதாவது மகிழ்ந்தருளுவாரா என்று ஏங்கினார். இவ்வாறாக அவர் கலகலப்பின்றியும் முக வாட்டமுடனும் காணப்பட்டார். உணவில் அவருக்கு சுவை ஈடுபாடு இல்லை. தான் ஒரு புதல்வனுக்காக ஆசிர்வதிக்கப்படுவோமோ என்று அவர் அல்லும் பகலும் இதே கவலையால் பீடிக்கப்பட்டார். தாஸ்கனு மகாராஜாவிடம் அவருக்கு மரியாதை அதிகம். அவரை கண்டு தன் உள்ளத்தை வெளியிட்டார். தாஸ்கனுவும் அவரை Shirdi க்கு போகும்படியும் பாபாவின் தரிசனத்தை பெற்று அவர் தம் பாதங்களில் விழுந்து ஆசீர்வாதத்தை பெற்று குழந்தை வேண்டுமென வேண்டிக் கொள்ளவும் அவருக்கு அறிவுறுத்தினார். ரத்தன்ஜிக்கு இக்கருத்து பிடித்தது. Shirdi க்கு போகவும் தீர்மானித்தார். சில நாட்களுக்கு பின்னர் அவர் Shirdi க்கு சென்று பாபாவின் தரிசனத்தை பெற்று அவர் பாதங்களில் வீழ்ந்தார். தம் கூடையை திறந்து ஒரு அழகிய பூமாலையை எடுத்து அதை பாபாவின் கழுத்திலிட்டு கூடை நிறைய பழங்களையும் சமர்ப்பித்தார். பாபாவுக்கு அருகில் மிக்க மரியாதையுடனும் அவர் அமர்ந்து பின்வருமாறு வேண்டத் தொடங்கினார். இக்கட்டான நாட்களில் இருக்கும் பொழுது அநேகர் தங்களிடம் வருகிறார்கள். தாங்கள் அவர்களின் துன்பங்களை உடனே துடைக்கிறீர்கள். இதை கேட்டு நான் தங்களது பாத கமலத்தை அடைக்கலம் புகுந்தேன். ஆகவே தயவு செய்து என்னை ஏமாற்றாதீர்கள். பாபா ரத்தன்ஜி கொடுக்க இருந்த ஐந்து ரூபாயை கேட்டார். ஆனால் மூன்று பதினான்கை தாம் முன்னரே வாங்கி கொண்டு விட்டதாகவும் மீதத்தை கொடுக்க வேண்டும் என்றார். ரத்தன்ஜி பெருமளவில் குழப்பமடைந்தார். பாபா என்ன கூறினார் என்று அவரால் புரிந்து கொள்ள இயலவில்லை. முன்னமே மூன்று பதினாலை தாம் வாங்கிக் கொண்டதாக பாபா கூறியது எங்கனம் என்று அவர் நினைத்தார். ஆனால் அவரால் புதிரை விடுவிக்க இயலவில்லை. அவர் பாபாவின் பாதத்தடியில் அமர்ந்து கேட்கப்பட்ட மீதமுள்ள தட்சணையை அளித்தார். பாபாவிடம் தாம் வந்த காரணத்தை முழுமையும் விளக்கி கூறி அவருடைய உதவியை கோரினார். தமக்கு ஒரு புத்திரனை பாபா ஆசீர்வதித்தருள வேண்டும் என வேண்டிக் கொண்டார். பாபாவும் மனதுருகி அவரை கவலைப்படாமல் இருக்கும்படியும் அதிலிருந்து அவரின் கஷ்டமான நாட்கள் முடிந்துவிட்டன என்றும் கூறினார். பின்னர் அவருக்கு உதியை அளித்து அவரது தலையில் கையை வைத்து அல்லாஹ் அவரது உள்ளத்தின் ஆசையை பூர்த்தி செய்வார் என்று கூறினார். பாபாவிடம் விடை பெற்று கொண்டு நாந்தேடுக்கு திரும்பி Shirdi யில் நடந்த எல்லாவற்றையும் தாஸ்கனுவுக்கு கூறினார். அங்கு எல்லாம் நன்றாகவே நிறைவேறியதாகவும் தாம் பாபாவின் தரிசனத்தையும் ஆசீர்வாதத்தையும் பிரசாதத்துடன் பெற்றதாகவும் தன்னால் ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள முடியவில்லை என்று கூறினார். பாபா அவரிடம் தாம் ஏற்கனவே மூன்று பதினான்கை வாங்கி கொண்டதாக கூறினார். இக்குறிப்பினால் பாபா என்ன கூறுகிறார் என்பதை தயவு செய்து விவரியுங்கள். நான் Shirdi க்கு போனதே இல்லை. பிறகு பாபாவிடம் அத்தொகையை நான் எவ்விதம் கொடுத்திருக்க முடியும் என்று தாஸ்கனுவிடம் கூறினார். தாஸ்கனுவுக்கும் அது ஒரு புதிராகத்தான் இருந்தது. அதை பற்றி பெரிதும் அவர் நீண்ட நேரம் சிந்தித்தார். சிறிது நேரத்திற்கு பிறகு பின்வரும் நிகழ்ச்சி அவர் கவனத்திற்கு வந்தது. சில நாட்களுக்கு முன் ரத்தன்ஜி மௌலா சாஹிப் என்ற ஒரு முகமதிய முனிவரை வரவேற்று அவரின் வரவேற்பு உபசரணைக்காக கொஞ்சம் பணம் செலவழித்தார். மௌலா சாஹிப் நாந்தெட் மக்கள் நன்றாக அறிந்த ஒரு முனிவர். சுமை தூக்கும் தொழிலாளியாக வேலை செய்தவர். ரத்தன்ஜி Shirdi க்கு போக தீர்மானித்த போது இந்த மௌலா சாஹிப் தற்செயலாய் ரத்தன்ஜியின் வீட்டிற்கு வந்தார். ரத்தன்ஜி அவரை அறிந்திருந்தார். அவரிடம் அன்பு செலுத்தினார். அவரை கௌரவிக்கும் முகமாக ஒரு விருந்து கொடுத்தார். தாஸ்கனு ரத்தன்ஜியிடமிருந்து விருந்து உபசரிப்புக்கான செலவு குறிப்புகளை வாங்கி பார்த்தார். எல்லாம் சரி நுட்பமாக மூன்று பதினாலாகியிருந்தது. அதற்கு கூடவோ குறையவோ இல்லாதது கண்டு எல்லோரும் ஆச்சரியத்தால் செயலிழந்தார்கள். அவர்கள் பாபா எங்கும் நிறை பேரறிவுடையவர் என்பதை அறிய தலைப்பட்டார்கள். Shirdi யில் வாழ்ந்தாலும் Shirdi யிலிருந்து நெடுந்தூரம் உள்ள வெளியிடங்களில் நடப்பதையும் அவர் அறிந்திருந்தார். உண்மையில் அவர் நடந்தது, நடப்பது, நடக்கப்போவது எல்லாவற்றையும் அறிந்திருந்தார். எவருடைய நெஞ்சத்தினுள்ளும் ஆவியினுள்ளும் தம்மை அவர் அடையாளம் கண்டு கொள்ள முடியும். மேலே குறிப்பிட்ட நிகழ்ச்சியில் மௌலா சாஹிப்பிடம் தம்மை காணாமலும் அவருடன் தாம் ஒன்றாகவும் இல்லாதிருப்பின் ரத்தன்ஜி மௌலா சாஹிப்புக்கு கொடுத்த வரவேற்பு பற்றியும் அதற்கு அவர் செலவழித்த தொகையை பற்றியும் பாபா எங்கனம் அறிந்திருக்க முடியும்? ரத்தன்ஜி தாஸ்கனுவின் விளக்கத்தால் திருப்தியுற்றார். பாபாவிடம் அவருக்குள்ள நம்பிக்கை உறுதிப்படுத்தப்பட்டு பல்கி பெருகியது.
பின்னர் உரிய காலத்தில் அவருக்கு ஒரு ஆண் குழந்தை ஆசிர்வதிக்கப்பட்டது. அவரின் மகிழ்ச்சிக்கு எல்லை இல்லை. அவருக்கு பனிரெண்டு குழந்தைகள் மொத்தத்தில் பிறந்தன என்றும் அதில் நான்கே உயிர் பிழைத்தன என்றும் கூறப்படுகிறது. இவ்வத்தியாயத்தின் அடிக்குறிப்பில் பாபா ராவ் பகதூர் ஹரிவிநாயக் சாதே என்பவரை அவர் முதல் மனைவி இறந்த பின்னர் மீண்டும் மணம் செய்து கொள்ளும்படியும் அவருக்கு மகன் பிறப்பான் என்றும் கூறினார். சாத்தே இரண்டாவது மணம் புரிந்து கொண்டார். இம்மனைவி மூலம் அவருக்கு பெண் குழந்தைகளே பிறந்தன. அவர் மிகவும் மனம் தளர்வடைந்தார். ஆனால் மூன்றாவதாக ஆண் குழந்தையாக பிறந்தது. பாபாவின் சொற்கள் உண்மையாயின. அவர் திருப்தியுற்றார். இந்த பதிவிலிருந்து நாம் இன்று தெரிந்து கொள்ளப் போவது ஒன்றுதான். பாபா கருணையே வடிவானவர். ஒரு பக்தனுக்கு என்ன தேவை, அதை எப்பொழுது எப்படி கொடுக்க வேண்டும் என்பதையெல்லாம் அறிந்தவர் அந்த மகான் ஒருவரே. ஒரு உண்மையை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு கஷ்டங்கள் வரும்பொழுதோ அல்லது ஒரு துயரிலிருந்து மீண்டு வர முடியாத சூழ்நிலையில் இருக்கும் பொழுதோ மறக்காமல் சாயியை அழையுங்கள். அவர் உங்களுடைய பிரச்சனைகளை காது கொடுத்து கேட்பார். இன்றைய அவசர உலகத்தில் நம் பிரச்சனையை சொல்லி ஆறுதல் கேட்கக்கூட ஆளில்லாத சூழ்நிலையில் அவரிடம் உங்களுடைய பிரச்சனைகளை கூறுங்கள். அவர் உங்களுக்கு எப்படி பதிலளிப்பார், உங்களுக்கு எப்படி இந்த விஷயங்களை தெரிவிப்பார் என்பதற்கு ஒரு உதாரணம்தான் இன்றைய இந்த பதிவு. இந்த பதிவை உங்களுடைய சாய் அன்பர்களுக்கு, நண்பர்களுக்கெல்லாம் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். சாயியை பற்றி அறியாதவர்களுக்கு கூட பதிவிடுங்கள். மீண்டும் இது போன்றதொரு அதிசயமான அற்புதமான விஷயத்தோடு சந்திக்கிறோம். மறக்காமல் குழந்தை இல்லாத தம்பதிகள் பாபாவிடம் கையேந்துங்கள். கேட்டது கிடைக்கும், தட்டுங்கள் திறக்கப்படும். இந்த உண்மையை புரிந்து கொள்ளுங்கள். அதற்கு தான் இந்த பதிவை இன்று வெளியிட்டது. மீண்டும் இது போன்றதொரு அற்புதமான சந்திப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.